ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் Paperpodiyan.
Paperpodiyan.
Paper படிங்க.
எங்கட பேப்பப்படியன் பேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகமா இருக்கேன். உங்களுக்கு எப்படி போச்சு இந்த வார வீக்கெண்ட்?
ஓ, வாரறுதி வேலையோட அப்படி இப்படி போனது.
அங்கேயும் போடியல வழியே அங்கேயும் போல வீட்டோட தான், வீட்டோட மாப்பிள்ள.
இல்லை, எங்கேயும் போயில. ம், வீட்டோட வேலையோட வீட்டோட.
சரி அண்ணா, அப்புறம் ஒரு ஒரு செய்திகளை படிப்போம். இன்றைக்கு இலங்கையில வழியா இருக்கிறது வீரகேசரி பத்திரிகை, தினக்குரல் பத்திரிகை, முக்கியமான பத்திரிகைகள் எனக்கு கிடைச்சிருக்கு. படிச்சு பார்த்தேன், படிச்சு பார்த்தது மக்களுக்கு சொல்லத்தானே வேணும். என்ன இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக சமஷ்டி முறையே இறுதியான தீர்வு, சுவிட்சர்லாந்தில் ராஜாங்க துணை செயலாளரிடம் வடக்கு பிரதிநிதிகள் வலியுறுத்தி வடக்கு பிரதிநிதிகள் கொஞ்சம் பேர் சந்திச்சிருக்கிறாங்கன்னா, இதுல ஸ்ரீதரன் அண்ணா, அதே மாதிரி இப்ப சத்தியலிங்கம், செல்வமடைக்கலநாதன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் சந்திச்சிருந்தாங்க.
ம் ம் ம்
சந்திச்சு இப்ப சுவிட்சர்லாந்தின் ராஜாங்க துணை செயலாளரிடம் சொல்லியிருக்கிறாங்க சமஷ்டி முறையே இறுதியான தீர்வு அப்படின்னு சொல்லி. ஆனா அனுரோட அரசாங்கம் ஆட்சி பொறுப்பேற்றிருக்கிறதானே மாதம் ஒன்றாக இருக்கிற நிலையிலன்னா புதிய அரசியலமைப்பினூடாக இந்த சமஷ்டி அடிப்படையிலான நிரந்தரமான தீர்வு ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாகும் என்று சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
ஆனா கடந்த நாட்கள்ல அரசியல் புரசலாக டில்வின் செல்வாட கருத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் டவுட்டுக்குரிய சந்தேகத்துக்குரிய கேள்விகளை தான் எழுப்பியிருந்தது.
ஆ ஆ
எனவே இதுவும் ஒவ்வொரு ஒரு நாங்கள் ஏற்கனவே அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்னன்னா ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் வருகின்ற பொழுது ஒவ்வொரு பதவிகளை எடுக்கின்ற பொழுது இப்படி அப்படியே அப்படி அப்படி காற்றோட போற மாதிரி தானே என்ன.
ம்
அப்ப இதுவும் அப்படி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்
ஆனால் தமிழ் பிரதிநிதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வலியுறுத்தி கொண்டு இருக்கிறாங்க.
சரி.
பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன அரிசி ஆலைகளின் திடீர் சோதனை, நுகர்வோர் பாதுகாப்பு அதிகாரிகளின் அதிரடி நடவடிக்கை.
ம்
ஆமண்ணா, அரிசிகளை பதுக்குறாங்க போல இருக்கு. என்ன
அரிசி அதுதான் பெரிய தட்டுப்பாடாக கிடக்கு. மற்றது இருந்தாலும் விலை அதிகமாக இருக்கு.
ஆ அப்ப ஜனாதிபதி இப்ப பணிப்புற போட்டிருக்கார் போல இருக்கு.
ம், அவர் அழைத்து பேசினார்.
ஆ
இது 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 சரி வராதான், இனிமேலும் இப்படி போக இயலாது அப்படின்ற மாதிரிலாம் கதைக்கிறார்.
ஆ ஆ கலக்கிறார்.
ஆனா நீ அடுத்த நிமிஷம் சரி என்று தலையை மாட்டுறாங்க, அப்புறம் வேற மாதிரியும் செயற்படுறாங்க. என்ன நடக்குன்னு தெரியல இந்த அரிசி ஆலை உரிமையாளர்களுடைய செயற்பாடு.
என்னடா இது? அதுதான்.
ம்
ஆனா ரணில்ற பாதையில தான் அரசாங்கம் செல்லுதாமண்ணா.
ம் ம்
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் பேரிய வேறுபாடுகள் எதுவும் கிடையாதாம்.
ம்
கடந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட நாணய நிதியத்துடனான இணக்கப்பாட்டை தற்போதைய அரசாங்கம் கொண்டு செல்லுகின்ற மாதிரி செய்தி வந்திருக்குன்னா, அதே மாதிரி தென்னிலங்கை மக்கள் குழப்ப முடியாத தீர்வை காண்பதாக கூறுகிறார் அனுர.
ம்
இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு பேச்சாளர் ஸ்ரீநேசன் எம்பி தெரிவித்த செய்தி வந்திருக்குன்னா, ஸ்ரீயாவின் தலைநகரை கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்கள் ஜனாதிபதி அசாத் நாட்டை விட்டு தப்பியோட்டம் என்கின்ற செய்தி இப்ப நீங்கள் விழா கொஞ்ச நேரத்துக்கு முதல் பேசுனீங்க தானே?
சரி. ம் ம் ஐம்பது ஆண்டு கால ஆட்சி கவிழ்ந்திருக்கிறது.
ஆ
தப்பி ஓடி ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்.
ஆமாம். வடகிழக்கு பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது அவசியம் என்று ஸ்ரீலங்கா ராமனிய நிகாயி மகாநாயக்க யாரென்று சொன்னால் இவர் மகுலாவி ஸ்ரீ விமல தேர தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்
வடகிழக்கு பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய அவசியம் என்று சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் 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 சரி.
பாத்தீங்களா? அதே மாதிரி தேசிய பட்டியல் விவகாரத்தை தீர்மானிப்பது கடினமாக உள்ளதாம். திசாத்திரக தகவல். இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை பாருங்கள் அண்ணா.
ம் ம்
நாடாளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சு இப்ப எத்தனை நாள், ரெண்டு மூன்று கிழமையா போட்டது.
ஆ
இன்னும் ஒரு தேசிய பட்டியல ஒரு ஆளை நியமிக்கிறது கஷ்டமா இருக்காம். அதே மாதிரி
இப்படித்தானே தேசிய பட்டியல் நியமனம் அப்படின்றது இப்ப மட்டும் இல்லை, இதுக்கு முதலும் பல மாதங்கள் இழுபறியான கதையெல்லாம் இருக்கு தானே கடந்த காலங்கள்ல.
அதுதானே இந்த இழுபறியில் சிலிண்டரின் தேசிய பட்டியலாம் அவங்கள இழுபறியில கிடக்க.
ம் ம் சரி.
அரிசி மாபியாக்களுக்கு அடிபணிந்துள்ள ஜனாதிபதியாம் பொதுஜன பெரமுன எம்பி கடும் சாடலாம்.
விலை இப்ப அதிகமாக இருக்கு தானே, அவர்கள் திட்டமிட்ட மாதிரி அதிகமாயிட்டு தானே.
ஆ ஆமாம், என்ன மாதிரி அவங்க
அப்ப அது என்னது, என்ன கதை இது என்று கேட்கிறாங்க மக்களும் கேட்கிறாங்களாம் ஒவ்வொரு இடங்கள்ல என்று சில அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை ஒவ்வொரு மேடைகளில் பதிவு செய்யறாங்க.
சீ
ம்
ஆ மக்களானே மக்களானே தானே உங்களுக்கு அதிகமாக கிடைச்சது.
ம்
மக்கள் உணரட்டும். என்ன தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம்னா தமிழ் மக்களின் இனப்பிரச்சனை விடயத்தில் பிரிவினை வேண்டாம், கூட்டாட்சியே வேண்டும், அதிகாரங்கள் பறிக்கப்பட முடியாத நிலையான ஆட்சி முறையே தேவை, சுவிஸ் உயர்மட்ட குழுவிடம் தமிழரசு கட்சி வலியுறுத்தும். ஓமோமோம், நீங்கள் வலியுறுத்தி கொண்டிருங்கோ, நடக்குமான்னு பார்ப்போம். பொறுத்திருந்து என்னென்ன ம் அமைச்சர்கள் சிலருக்கு அச்சுறுத்தலாம் அண்ணா, பாதுகாப்பு தொடர்பில் பிரச்சனை எழுந்திருக்காம்.
சரி, அடுத்து
அமைச்சர்களுக்கு இந்த அரசாங்கத்தில் அமைச்சர்கள் சிலருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்காம்.
ம் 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 ம்
அதிக விலைக்கு விற்க பேரிய அரிசி பதுக்கலாம், நான்கு வகை அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
சரி சரி. ம்
ஒரு கிலோ நாடு அரிசி இருநூற்றி முப்பது ரூபாய் ஜனாதிபதி தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம்
பேரிய சுற்றி வளைப்புக்குள் சுற்றி வளைப்புக்குள் வெறும் பல அரிசி ஆலைகளாம் ஜனாதிபதியின் பணிப்பில் நடவடிக்கையாம்.
ம் ஓ, அதாவது இந்த அதிரடியாக களமிறக்கப்பட்டிருக்கிறாங்களாம் அதிகாரிகள்.
ஓ அரசு சேவைக்கு ஆபத்து வராதாம் அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேவர்த்தன சொன்ன செய்தி வந்திருக்கு.
ம் ம்
அபேரத்ன. அதே மாதிரி பண்டிகை காலத்துல முட்டை நாற்பத்தஞ்சு ரூபாவாம், தற்போது முப்பத்தஞ்சு ரூபாய் முப்பத்தாறு ரூபாயாம்.
ஆ, அப்படியும் இருக்காமா?
ஓ ஓமம் எங்க சில இடங்கள்ல விற்கிறாங்க போல.
எங்கேயாவது
ஏ நம்மளோட இடத்துல வெள்ளவத்தில் எவ்வளவு
சில அது நாற்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தாறு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு, சில இடங்கள்ல ஐம்பது ஐம்பது ரூபா கடந்து விற்பனை செய்யப்படுதாம்.
ஆ அப்படின்னு போகுது.
சில சில சூப்பர் மார்க்கெட்டுகள்ல அந்த வழமை போலவே அறுபது ரூபா பிளஸ் என்ற மாதிரி தான் போயிட்டு இருக்காம்.
அந்த மாதிரி.
ஆ
சரி, ஆறு வருடத்துக்கு ரணிலை அசைக்க முடியாதாம், கட்சிக்குள் சர்வாதிகாரியா மாறுவாரா சர்வாதிகாரியாக மாறுவாரா என்று கேள்விக்குடன் வந்திருக்குது.
ம் ம்
அகில தேசிய கட்சியோட தலைமைத்துவம் இருக்குத்தானேனா இன்னும் ஆறு வருடங்களுக்கு ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையிலேயா எதிர்வரும் முப்பத்தோராம் தேதிக்கு பின்னர் கட்சியில உயர் பதவிகளில் தனது நெருங்கிய நண்பர்களை நியமித்து தற்போது இருக்கும் ஒரு சிலரின் பதவிகளை பறிப்பதற்கு ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்காம்.
ஆமாம். ம் சரி.
அதே மாதிரி ரணிலிடம் விசேட நிதி பெற்றவர்கள் யார் பெயர்களை வெளியிடுமாறு கோரிக்கையாம்.
ம் ம் ம்
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர் வெளியிடப்பட்ட இந்த மதுபான இதற்கு தன் அனுமதி பத்திரங்கள் அதுல பெற்றுக்கொண்டவர்கள் யார் யார் என்ற பட்டியலை வெளியிட்டாம்.
ஓ ஓ ஓ ஓ ஆஹா
அதே மாதிரி ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியிலிருந்து ரணில் இறங்கினால் சஜித் இணங்குவாராம்.
ஆ.
அப்போ ஒரு நாளும் இது நடக்காது.
ம் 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 ம்
ரணில் ஐயா எங்க இறங்க போறாரு என்ன, அவர் இறங்கினா அது பெரிய ஒரு புயல் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, வந்தாலும் இறங்காது. சஜித்து இணங்க மாட்டார், அப்படியே போக வேண்டியதான். தேசிய பட்டியலை யாருக்கு வழங்குவது தொடர்ந்தும் தடுமாறும் சஜித் தரப்பாமண்ணா, விளங்குதோ?
ம் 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 ம்.
அதே மாதிரி அரசின் நடவடிக்கை தோற்றால் ராணுவத்தை அனுப்புங்கள், ஜனாதிபதியிடம் அரசு வியாபார அமைப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஆ.
ஓ, சிரிய ஜனாதிபதி அசாத் நாட்டில் இருந்து தப்பியோட்டம் தலைநகர் டமாஸ்கஸுக்குள் நுழைந்த கிளர்ச்சியாளர்கள் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. கொழும்பில் வைத்து மடக்கி பிடிப்பாம். யாரு தெரியுமா?
யாரு?
யாழ்ப்பாணத்துல முன்னூறு பவுன் நகை திருடன் கைது செய்யப்பட்டிருக்கார். கொழும்புல வச்சுதான் அவனை பிடிச்சிருக்கிறாங்க.
ஆ. ஓஹோ ஹோ ஹோ.
அதே மாதிரி ஆவாக்குழுவுடைய தலைவர் முப்பத்தி ரெண்டு வயசு பொடியன் ஒருத்தனை கனடாவுல பிடிச்சி போட்டாங்க.
ஓ, அவரை கனடாவில் பிடிச்சிருக்காங்களா? ஓ.
அஜந்தன் சுப்பிரமணியமா பாருங்களேன்.
ம் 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 ம்.
அண்மை காலங்களை தெரியும் தானே வாழ்வெட்டு சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் அதிகரிச்சு கொண்டது ஆவா குழு என்று சொல்லி.
ஓ, இந்த ஆவா குழுல லீடர் அவர்.
ஆவா குழு அவர் லீடரா முப்பத்தி ரெண்டு வயதாம் கனடாவுல பிடிச்சிருக்கிறாங்க.
அவர் வாருங்களேன் இப்போ.
என்ன
ம். ஏன்னா அடிக்கடி கேட்பீங்கள் வாகனங்கள் வருதா வருதான்னு, இன்றைக்கு கேட்காம விட்டுட்டீங்க.
ஓமண்ணா, அது என்ன மாதிரி என்ன நடக்குதோ செய்திகள்?
இல்லை, எப்படி தானே அது ஒரு பெரிய மாஃபியாவாக போயிட்டு இருக்காம்.
ஓ
வாகன விற்பனையாளர்கள் இருக்காங்க தானே, வாகன விற்பனை நிலையங்களை வச்சிருக்கிறவங்க, காசேல் அந்த மாதிரியான விற்பனையாளர்கள் செய்கிற மாஃபியா விளையாட்டாம் இது.
ஆமா, ஓ
பொய்க்கு தான் செய்திகள் உருவாக்குறாங்களாம்.
ஆ,
இப்போ
அப்ப என்ன இறக்குவாங்க இறக்க மாட்டாங்களா?
இப்படி தானே இப்போ இறக்குமதி செய்ய போறாங்க வாகனத்தை என்று சொல்லும் போது இப்போ வாகனங்களை வச்சிருக்கிறவங்க யோசிப்பாங்க தானே, இப்போ தங்கிட்ட இருக்கிற வாகனங்கள் விலை குறைய போது டக்குன்னு விற்று விற்று விடுவோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ அந்த குறைந்த விலைக்கு வாகனங்களை பாவனையா ஆ வேண்டதுக்காகத்தான் இந்த மாஃபியா விளையாடு நடக்குதாமன்ட்டு இந்த பேராதனை பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதார ஒரு சிரேஷ்ட பேராசிரியர் நேற்று சொல்லியிருக்கிறார்.
கார் சேலாக்கள் வேண்டுவாங்க அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப என்ன இறக்க இறக்குமதி செய்ய மாட்டாங்க.
இல்லை, அது ஒரு மாஃபியா மார்க்கெட்டில் ஒரு விளையாட்டாம், அது சந்தையில் நடத்தப்படுற விளையாட்டாம்.
விளையாட்டு.
அதை கண்டு அதை கேட்டு ஏமாற வேண்டாமாம்.
சரி சரி சரி, அப்ப நான் போட்டு வரேண்ணா, நாளைக்கு சந்திப்போம்.
ம், சரி.
பாய், டாடா.
Paperpodiyan போறா.